சென்னை பெருநகர போக்குவரத்து காவல்துறை சார்பில் சென்னை தண்டையார்பேட்டை H3 போக்குவரத்து காவல்துறை சார்பாக சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு முகாம் நடைபெற்றது. இதில் போக்குவரத்து உதவி ஆய்வாளர்கள் வேலு, தாரிக் அகமது, தலைமை காவலர் கணேசன் மற்றும் டிராபிக் வார்டன் வெங்கடேசன் ஆகியோர் தலைமையில் சென்னை GA road KCS Sankaralinga Nadar பள்ளி மாணவர்களுடன் இணைந்து சாலை பாதுகாப்பு, போக்குவரத்து விதிகள் குறித்த பதாதைகளை கையில் ஏந்தியபடி வாகன ஓட்டிகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இதில் விளையாட்டு ஆசிரியர் தவமணி மற்றும் போக்குவரத்து காவலர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
சார், அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு போலீஸ் டிராபிக் வார்டன் காவல்துறையின் சார்பாகவும் KCS Sankaralinga Nadar higher secondary ஸ்கூலில் RSP awareness program, தலைக்கவசம் அணிந்து வாகனம் ஓட்ட முடியும், இருசக்கர வாகனத்தில் செல்லும்போது 2 பேருக்கு மேல் செல்லக்கூடாது என்றும், காரில் செல்லும்போது சீட் பெல்ட் அணிந்து செல்ல வேண்டும் என்றும் அந்த புரிதலுக்காக வேண்டி மாணவர்களை வைத்து ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம் இந்த பள்ளியில் நடத்தப்பட்டுள்ளது. இதற்காக H3 traffic ரேஞ்சிலிருந்து தாரிக் அகமது சார் சப் இன்ஸ்பெக்டர் வந்திருக்காரு. அப்புறம் 2 கான்ஸ்டபிள் 2 பேர் வந்திருக்காங்க. இந்த ஸ்கூல் சார்பாக தவமணி மாஸ்டர் வந்து கூட இருந்து அதை ஆர்கனைஸ் பண்ணி இதை நடத்தி கொண்டு இருக்கிறோம் சார்.
டிராஃபிக் எஸ்ஐ தாரிக் வந்து பேசுகிறேன் சார். இப்போ நம்ம தண்டையார்பேட்டை லிமிட்டில் ஜிஏ ரோட்டில் வந்து KCS Sankaralinga Nadar ஸ்கூலில் வந்து ஒரு ரோட் சேஃப்டி அவேர்னஸ் பண்ணுறோம் சார். அந்த அவேர்னஸில் தலைக்கவசம், இருசக்கர வாகனத்தில் வரும்போது தலைக்கவசம். பெரும்பாலும் ஸ்கூலில் வர பசங்க வந்து பெரும்பாலும் ட்ரிபிள்ஸ் தான் சார் வராங்க. பேரண்ட்ஸில் முக்கியமாக இம்பார்ட்டன்ட் வந்து நாங்கள் அவேர்னஸ் பண்ணோம் சார். அதுக்கப்புறம் ஃபுட்போர்டு, பேருந்தில் வரும்போது நிறைய பேர் ஃபுட்போர்டாக பசங்க வராங்க சார். அதனால ஒரு விழிப்புணர்வு அவேர்னஸ் பண்ணுறோம் சார்.